ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆகச்சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் kutty stories.
வணக்கம், இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நன்மை தர விஷயங்களை பற்றி பேசலாமா? எப்போவுமே நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க ஏதாவது நினச்சிருவாங்களோ, அவங்க நினைக்கிற மாதிரியே நம்ம வாழணும், அடுத்தவங்க நினைக்கிற மாதிரியே நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அப்படியெல்லாம் கூடாதுங்க. அது எப்படின்றதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஒரு பெரிய டவர் இருந்தது. அந்த டவரை ஏறணும் அப்படின்றதுக்காக ஒரு பன்னெண்டு தவளைகளுக்கு ரேஸ் விட்டாங்க. பன்னெண்டு தவளைகளும் மேலே ஏறி அந்த டவர் மேலே மேலே ஏறி போய் நிற்கணும். அப்போ என்ன ஆச்சு, பன்னெண்டு தவளைகளும் ஏற ஆரம்பிச்சுது. அப்போ அங்கே கீழே நின்றுக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் அதில் பாதி பேர் சொன்னாங்க, இந்த தவளைங்க எங்கேருந்து போய் அந்த டவர் உச்சிக்கெல்லாம் போய் ஏறும், அதுங்களால முடியாதுன்னாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, அதனால ஏற முடியும்னு சொன்னாங்க. சரின்னு இந்த ரேஸ் ஆரம்பிச்சிடுச்சு. ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஆரம்பிச்சுது. அப்போ கீழே இருந்து சிலர் கத்தினாங்க, கண்டிப்பாக இதுங்க கீழே தான் விழப்போகுதுங்க, கீழே தான் விழும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் இதுங்க மேலே ஏற ஆரம்பிச்சுது. கீழே இருந்து கத்தினாங்க, இது நடக்காத விஷயம், டவர் எவ்வளோ பெரிய ஹைட்டாக இருக்குது, எங்கேருந்து ஏற போகிறாங்கன்னு சொன்னாங்க. உடனே என்ன ஆயிடுச்சு, இந்த ஏறுற பாதி தவளைங்களுக்கு தம்மேல இருக்க நம்பிக்கையே போயிடுச்சு. ஒன்றுன்னா ஒன்றுன்னா கீழேயே விழ ஆரம்பிச்சுக்கிட்டே வந்தது. மீண்டும் கீழே இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, நடக்காத விஷயத்துக்கு ஏன் போட்டியெல்லாம் வைக்கிறீங்க, இதுங்க என்னைக்கு ஏறுறது, அதுக்காக ஏன் நேரத்தை வீணடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சிலர் சொன்னாங்க. அதில் ஒரு சிலர் மட்டும் இல்லை இல்லை முடியும் ஏறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இதில் இந்த மாதிரி தவளைகள் ஏற ஏற ஒன்று ஒன்றும் தனக்குள்ளே நினச்சிக்கிட்டு, ஆமாம் இது ரொம்ப ஒசரமாக இருக்குது, நம்மளால் ஏற முடியாதோ அப்படின்ற அவநம்பிக்கையில் கீழே குதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் என்ன நினச்சிதுங்க, ரொம்ப இது ஸ்ட்ரீப்பாக இருக்கே, ஒரு மாதிரி ஏறுறதே கஷ்டமாக இருக்கே நமக்கு, நம்ம ஏன் நம்ம நே ஏ முக்கால்வாசி போயும் நம்மளால் ஏற முடியலன்னா என்ன பண்ணுறது, வேஸ்ட்டு தானே நம்ம நேரம் போடுறதுன்னு மிச்சம் இருக்க தவளைங்களும் விட்டுடுச்சு. இந்த மாதிரி அந்த ஏறின பன்னெண்டு தவளைகளில் பதினோரு தவளைகளும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாமே கீழே விழுந்துடுச்சு. ஒரே ஒரு தவளை மட்டும் மேலே ஏறிட்டு அந்த டவர் மேலே போய் நின்றுடுச்சு. அப்புறம் பார்த்தா எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், எப்படி ஒரு தவளையால் இது சாத்தியம், இவ்வளோ ஒசரமான இந்த டவரில் ஏற முடிஞ்சுதுன்னு நினச்சாங்க. அப்புறம் கீழே வந்தப்புறம் மற்ற தவளைங்க எல்லாமே பார்த்து கேட்டுதான், எங்களால் எதுவுமே ஏற முடியலையே, இவங்கெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்ல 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 நான் வந்து எல்லாருமே குதிச்சிட்டோம், எங்களால் நம்பிக்கையே இல்லை நான் மேலே ஏறுவோன்னு, உன்னால் மட்டும் எப்படி ஏற முடிஞ்சுது அப்படின்னு கேட்டுதுங்க இந்த தவளையெல்லாம். அதுக்கு அந்த தவளை தவளைக்கு சுத்தமாக காது கேட்காதான், அதுக்கு டோட்டலாக டெஃப், ரெண்டு காதுமே அதுக்கு கேட்காதான். அது தானாக சொல்லிச்சான், இதுங்க வாயசைவை புரிஞ்சுக்கிட்டு கீழே இருக்கவங்க எல்லாரும் என்னை பாராட்டி உத்வேகம் பண்ணி ஏறு ஏறு ஏறுன்னு சொன்னதா நான் நினச்சிக்கிட்டேன், அதனால் நான் வந்து அந்த உச்சத்தை போய் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லித்தான். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற ஒரு நூறு சதவிகிதம் பேரில் இருபத்தஞ்சி சதவிகிதம் பேருக்கு நம்மளை பிடிக்கவே பிடிக்காது. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம் பேருக்கு நம்மளை பிடிக்காது, ஆனால் நமக்கு அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்க, நீ இப்படி பண்ணியிருக்கலாம், நீ இப்படி செஞ்சிருக்கலாம், நீ இப்படி நடந்திருக்கலாம். இன்னும் ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம் பேருக்கு நம்மளை பிடிக்கும், ஆனால் அவங்க நீ இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ற அறிவுரையெல்லாம் நமக்கு சொல்ல மாட்டாங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம் பேர் இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் எப்பவுமே உங்கள் கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் கூட நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் நூறு சதவிகிதம் நம்மளை எல்லாருமே பாராட்டுவாங்க, நம்மளை வந்து உற்சாகம் கொடுப்பாங்க, நீங்கள் மேலே சாதிக்கணுன்றதுக்கு நமக்கு முயற்சி பண்ணி நமக்காக செய்வாங்கன்றதெல்லாம் எதிர்பார்க்காம நமக்கான ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம் பேர் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரியே நம்ம எல்லாரையுமே நினச்சிக்கிட்டு நம்ம தாமரை இலையில இருக்க தண்ணி எப்படி ஒதுங்கி போகுதோ நம்மளும் அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்மளோட லட்சியத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு நம்ம நம்ம வேலையோட செஞ்சோன்னா நம்ம யாரோட எதிர்பார்ப்பும் பாராட்டுக்களுமே நமக்கு தேவையில்லை. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்திக்கிட்டு போகலாம். இந்த மாதிரியான குட்டி ஸ்டோரிகள்லாம் உங்களுக்கும் வேணும் அப்படின்னு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா Hindu Culture டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆகச்சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் kutty stories.
வணக்கம், இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நன்மை தர விஷயங்களை பற்றி பேசலாமா? எப்போவுமே நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சமயோஜிதமாக கையாளுறதுக்கு கற்றுக்கணும். கொஞ்சம் நம்ம புத்தியையும் அதுக்கு நம்ம உபயோகப்படுத்தணும். அது எப்படின்றத பார்ப்போமா இந்த குட்டி ஸ்டோரியிலேருந்து? உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கிருஷ்ணதேவராயர்கிட்ட தெனாலிராமன்றவர் மந்திரியாக இருந்தார். மதியூகி மந்திர மந்திரியாக இருந்தார். அவர்கிட்ட எந்த ஒரு சிக்கலான விஷயத்தை கொடுத்தா கூட அவர் தன்னுடைய மதியுகத்தால் ரொம்ப சிறப்பாக அதை செஞ்சு முடிக்கிற திறமை அவருக்கு இருந்தது. ஒரு தடவை என்னாச்சுன்னா, அங்கே விஜயநகர பேரரசில் கிருஷ்ணதேவராயர் வந்து எல்லா கலைஞர்களையும் பாராட்டுற குணம் வந்து அவருக்கு இருந்தது. எப்பவுமே அந்த விஜயநகரம் எப்பவும் ஒரு பிஸியாகவே இருக்கும். அதாவது தொழில் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் அந்த அரண்மனைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் அங்கே வேலை செய்கிற இந்த காவலாளிகள் எல்லாருக்குமே ஒரு கர்வம் அவங்களுக்குள்ள இருந்தது. இந்த ஏழையாக இருக்க கவிஞர்கள் எல்லாருமே கிருஷ்ணதேவராயரை வந்து பாடி பரிசெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கர்வத்தோட கூட இந்த காவலாளிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லஞ்ச் லஞ்சம்ன்ற ஒரு விஷயமும் அங்கே நுழைய ஆரம்பிச்சுது. வர்ற அந்த கலைஞர்கள்கிட்ட, என்கிட்ட ஏதாவது நீ கொஞ்சம் கொடுத்தாதான் நான் உள்ளே அனுப்புவேன், நீங்கள் உள்ளே போய் நிறைய பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வரீங்க, அதனால் எனக்கு ஏதாவது கொடுத்தாதான் உள்ளே அனுப்புவோன்ற மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சு, இது அரசருக்கெல்லாம் தெரிய வரலை. ஒரு ஏழை கவிஞர் உள்ளே போய் கவிஞர்கிட்ட தன்னோட கவித்திறமையை காமிச்சு பரிசு வாங்கிட்டு போகலாம், குடும்பத்தை காப்பாத்தேன்னு வராரு. இவங்க ரொம்ப அடாவடியாக நீ ஏதாவது எங்களுக்கு கொடுத்தாதான் உள்ளே அனுப்புவோன்னு காவலாளிகள் சொல்லிடுறாங்க. இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே, இருந்தால் தானே ஏதாவது கொடுக்க. உடனே என்ன பண்ணுறாரு இவர், பரவாயில்ல வேண்டான்னு சொல்லிட்டு வெளியில் அப்படியே வந்து ஒரு சத்திரத்துக்குள்ளே படுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்காரு.
அப்போ அந்த வழியா தெனாலிராமன் வந்துகிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு பாடல் கேட்குது, பாட்டும் ரொம்ப சுவாரஸ்யமான ராகத்தோட இருக்கு, அதோட இல்லாம கருத்துகளும் ரொம்ப சிறப்பா இருக்கு. யார் அது பார்க்கலாம் அப்படின்னு போறாரு. அந்த சத்திரத்துக்குள்ள எட்டி பார்த்தாக்கா ஒரு பண்டாரம் மாதிரி கிழிஞ்ச துணியோட ஒருத்தர் படுத்துக்கிட்டு ஒரு கவிஞர் வந்து இவ்வளோ அழகான அந்த ஒரு பாடலையும் கருத்துள்ள பாடலையும் பாடிக்கிட்டு இருக்கிறத பார்க்கறாரு. இவரே கிட்ட போயிட்டு அவரை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. வந்து அவருக்கு பசியார உணவெல்லாம் கொடுத்துட்டு, நீங்க இவ்வளோ சிறப்பாக பண்றீங்களே, நீங்க அரசர்கிட்ட போய் பாடினீங்கன்னா நிறைய பரிசு வாங்கலாமேன்னு தெனாலிராமன் சொல்றார். அப்போ இந்த அரண்மனை காவலாளிகள் நடந்துகிட்ட விஷயத்தெல்லாம் இவர் தெனாலிராமன் கிட்ட சொன்னதும், சரி நான் இதை எப்படியும் உங்களுக்கு நான் உங்களுக்கு வேண்டிய பரிசை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உடனே போய் அவர் அந்த காவலாளிகள் கிட்ட எல்லாம் சண்டை போடலை. மறுநாள் என்ன பண்றாரு, இந்த கவிஞர்கிட்டயே ஒரு அழகான பாடலை எழுதி வாங்கிட்டு அந்த ராகத்தையும் கற்றுக்கிட்டு தான் இரவெல்லாம் அதை பயிற்சி பண்ணிட்டு நேராக அரண்மனை தலையில் ஒரு முண்டாசு ஒன்று கட்டி பெரிய மீசையெல்லாம் வச்சு ஒரு வேறு விதமாக ஒரு மாறு வேஷம் போட்டுட்டு அந்த அரண்மனை வாசலில் வந்து நிற்கிறார். ராஜாவை போய் நான் பார்க்கணும், நான் ஒரு கவிஞன், என்னை உள்ள விடுங்கன்னு கேட்குறார். எப்பவும் போலவே அந்த காவலாளிகள் ஏதாவது குடு, கொடுத்தாதான் உன்னை உள்ள விடுவோம் அப்படின்றாங்க. உடனே இவர் மதியூகத்தை உபயோகப்படுத்தி என்ன சொல்றாரு, கொஞ்சம் என்னங்க, நான் உள்ள போய் ராஜாவை பார்த்துட்டு வந்தேன்னா சரி பாதி உங்களுக்கு, சரி பாதி எனக்கு, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு இன்னும் பேராசையில என்ன பண்றான், சரி போ உள்ள போ அப்படின்னு சொல்லிடுறான். சரின்னு இவர் அடுத்த வாயில் கதவுக்கு போறான். அங்க இருந்த காவலாளியும் எனக்கு ஏதாவது குடுன்னு கேட்குறான். இல்லை உனக்கும் அங்கே கிடைக்கிறதுல பாதி எனக்கு பாதி, என்ன சொல்றேன்னதும், சரி நம்ம கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு இப்போ நிறைய கிடைக்குதே, நல்ல ஆளாக தான் இருக்கான், ஆனால் நீ கண்டிப்பாக இந்த வழியாக வரும்போது எனக்கு கொடுத்துடணும், கண்டிப்பான்னு. கண்டிப்பாக கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமனே உள்ளே போயிடுறாரு. அதே அங்கே கிருஷ்ணதேவராயரோட அந்த அரண்மனையில் போய் உள்ள அந்த அரசவையில் நின்றுக்கிட்டு இந்த கவிஞர்கிட்ட கற்றுக்கிட்டு வந்த அந்த பாட்டை ராகத்தோட பாடி, அது ஒரு கருத்தும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, ராஜாவை புகழ்ந்து பாடுற பாடலாகவும் இருக்குது. அதை கேட்டதுமே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, ம் ரொம்ப நல்லா பாடுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, அதை நான் பரிசு பொருளாக தரேன்னு ராஜா கேட்குறாரு. கேட்டதுமே இவர் அப்பதான் இந்த தெனாலிராமன் என்ன சொல்றார், ஐயா எனக்கு நாற்பது சவுக்கடி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நாற்பது சவுக்கடியா? அவங்களுக்கு எல்லாம் அந்த அரசவையிலேயே எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. இல்லை எனக்கு பொண்ணு பொருள் எதுவும் வேணாம், நாற்பது சவுக்கடி எனக்கு கொடுங்க போதும் அப்படின்றாங்க. உடனே அவரை அடிக்கிறதுக்காக அந்த அரண்மனையில் இருக்க ஒரு ஆள் வந்து சவுக்க தூக்கிட்டு வந்துடுறாரு. ஏன்னா அவர் அரசவையில யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரே ராஜா. வராரு. வந்ததுமே உடனே தெனாலிராமன் சொல்றாரு, என்ன அடிக்காதீங்க, வாயில் காவலில் வந்து ரெண்டு பேர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். முதல் காவலுக்கு பாதி தரேன்னு சொல்லியிருக்கேன். அடுத்த வாயில் கதவுல இருக்கவனுக்கு எனக்கு கிடைக்கிறதுல சரி பாதி தரேன் சரி பாதி தரேன்னு. இந்த நாற்பதும் முதல் வாயிலில் இருக்கவனுக்கு ஒரு இருபது சவுக்கடி, ரெண்டாவது இருக்கவனுக்கு நீங்கள் இருபது சவுக்கடி கொடுக்கணும்னு தெனாலிராமன் சொல்கிறார். இதை கேட்டதுமே கிருஷ்ணதேவராயருக்கு அந்த நிலவரங்கள் எல்லாமே புரிஞ்சிருது. நாற்பது என்னங்க, உங்களுக்கு ஜாஸ்தியாக பத்து, ஆளுக்கு ஐம்பது சவுக்கடியே கொடுத்துடுறேன் அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த காவலாளிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு ஐம்பது சவுக்கடிகளை கொடுத்து அவங்கள திருத்தி, அதோட அந்த விஜயநகர பேரரசில் அரண்மனையில் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறதையும் ஏழை கவிஞர்களை துன்புறுத்துறதும் அறவோட அண்ணிலேருந்து நின்று போயிடுது. அதை வந்து எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமாக நேர போய் அவங்கள வேலையிலேருந்தும் எடுக்காம அவங்க பண்ணுறது தப்புன்றதை அவங்களுக்கும் உணர வச்சு நாட்டிலையும் அந்த லஞ்சோன்ற விஷயத்தை ஒழிக்கவும் வச்சார் இல்லையா? அந்த மாதிரி தப்பு பண்ணுற நிறைய பேர்கிட்ட நம்ம உடனே அவங்கள திட்டியோ அடிச்சோ அவங்கள வெளியில் போயோ சொல்லாமல் கொஞ்சம் நம்ம புத்தியை கூர்மையாக்கி சமயோசிதமான முடிவுகளெல்லாம் எடுத்து அவங்க தங்களோட தவறை உணரும்படியாகவும் அதனால் சில நன்மைகள் ஏற்படுற மாதிரியும் பண்ணினா எல்லாருக்கும் சந்தோஷம்தானே. இந்த மாதிரியான குட்டி ஸ்டோரிஸ்கள் மேலும் நீங்கள் கேட்கணுன்னாக்கா Hindu Culture டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.